வணக்கம். சமீபத்துல வந்த GST Council முடிவுகளை பத்தின நியூஸ பார்த்துட்டு நீங்களும் கூட கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகியிருப்பீங்க இல்லையா? வரி ஏறிடுச்சா? இதனால நமக்கு என்ன பாதிப்பு? கவலையே படாதீங்க. இந்த எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான பதில நாம இப்போ பார்க்க போறோம்.
GST வரி உயர்வு அப்படின்னு கேட்டாலே நமக்கெல்லாம் மனசுல ஒரு சின்ன பயம் வரத்தானே செய்யும். எல்லா பொருளோட விலையும் ஏறிடுமோன்னு தோணும். ஆனா உண்மையிலேயே இந்த மாற்றங்கள் நம்ம பாக்கெட்டை பாதிக்குமா இல்லையா? அத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
முதல்ல எங்கெல்லாம் டாக்ஸ் ஏறி இருக்குன்னு ஒன்னொன்னா பாத்துடலாம்.
இந்த வரி உயர்வுன்னு சொல்றது எல்லாத்துக்கும் கிடையாது. சில குறிப்பிட்ட செக்டார்ஸ்ல மட்டும்தான் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன, அதனால நமக்கு நேரடியா பாதிப்பு இருக்கா இல்லையான்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
முதல்ல இன்சூரன்ஸ் பாலிசி பத்தி ஒரு முக்கியமான விஷயத்த தெளிவுபடுத்திடுறேன். நீங்க பர்சனலா உங்களுக்காக எடுக்கிற Life Insurance இல்லனா Health Insurance, இதுக்கு எந்த GST மாற்றமும் கிடையாது. அதுக்கு வரி எப்போதுமே ஜீரோ தான். அப்போ இந்த பதினெட்டு பர்சன்ட் GST யாருக்கு? இது வந்து கம்பெனிகள் அவங்க ஊழியர்களுக்காக எடுப்பாங்க இல்லையா, அந்த குரூப் இன்சூரன்ஸ் பாலிசிகளுக்கு மட்டும்தான். சோ ஒரு தனி நபரா உங்களுக்கு இதனால நேரடி பாதிப்பு இல்ல.
ஆமாங்க, Flavoured Milk, அப்புறம் ஜிம்முக்கு போறவங்க யூஸ் பண்ற Protein Powder, இந்த மாதிரி சில பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களுக்கு GST அதிகமா இருக்கு. ஆனா எதுக்கு திடீர்னு இந்த வரி உயர்வு? இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
இதுக்கு காரணம் Inverted Duty Structure அப்படின்னு சொல்ற ஒரு சிக்கல் தான். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பொருளை தயாரிக்க பயன்படுற மூலப்பொருளுக்கு, அதாவது ரா மெட்டீரியலுக்கு அதிக வரி. ஆனா அந்த ரா மெட்டீரியலை வச்சு செஞ்ச ஃபைனல் ப்ராடக்ட்டுக்கு கம்மியான வரி. இதான் பிரச்சனை. இதனால என்னாகும்னா, கம்பெனிகளுக்கு இன்புட் டாக்ஸ் கிரெடிட்ல, அதாவது அவங்க கட்டுன வரிய திரும்ப வாங்குறதுல ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். இந்த வரி குளறுபடிய சரி செய்ய தான் இந்த மாற்றத்தையே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு உதாரணம் பார்த்தா உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியும். இப்ப பாருங்க, ஒரு டிவிக்கோ இல்ல மொபைல்க்கோ பதினெட்டு சதவீதம் GST. ஆனா அதை தயாரிக்க பயன்படுற உதிரி பாகங்களுக்கு, அதாவது ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு பன்னெண்டு சதவீதம் வரிதான் இருந்துச்சு. இதுதான் அந்த இம்பேலன்ஸ். சோ அந்த கணக்கு குளறுபடிய சரி பண்ண இப்போ ஸ்பேர் பார்ட்ஸ்க்கும் பதினெட்டு சதவீதம் வரிய கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ரெண்டும் சமம். இதே மாதிரி தான் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியிலும் டாக்ஸ் சிஸ்டத்தை சிம்பிள் ஆக்குறதுக்காக முன்னெல்லாம் கம்மியா இருந்த நடுத்தர விலை ஹோட்டல் ரூம்ஸ்க்கு கூட இப்போ பெரிய லக்ஸுரி ஹோட்டல்ஸ் மாதிரி பதினெட்டு சதவீத வரி கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் அந்த வரி அமைப்பை சீராக்குற ஒரு முயற்சி தான்.
ஓகே, இதுவரைக்கும் எங்கெல்லாம் வரி ஏறி இருக்குன்னு பார்த்தோம். ஆனா வெயிட் பண்ணுங்க, இதுல இன்னொரு பக்கமும் இருக்கு. கதையில இனிதான் ஒரு முக்கியமான ட்விஸ்டே வரப்போகுது.
இந்த GST Council மீட்டிங்ல நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. வரி குறைப்பு அறிவிப்புகளும் வந்திருக்கு. அது என்னென்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜிஎஸ்டினால விலைவாசி ஏறிடுச்சுன்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த மீட்டிங்க்கு அப்புறம் பொதுமக்களுக்கு வரி உயர்வை விட வரி குறைப்பு தான் அதிகமா நடந்திருக்கு. குறிப்பா நம்ம டெய்லி யூஸ் பண்ற பொருட்கள்ல. அதாவது நமக்கு கிடைச்ச நிவாரணம் தான் அதிகம்.
இதுதான் சாதாரண மக்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ரிலீஃப். நம்ம டெய்லி யூஸ் பண்ற சோப்பு, டூத் பேஸ்ட், பால், முக்கியமான சில மருந்துகள், விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், இது எல்லாத்து மேலேயும் ஜிஎஸ்டிய குறைச்சிருக்காங்க. இது கண்டிப்பா உங்க மாச பட்ஜெட்ல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும், இல்லையா?
சரி, இப்ப நம்ம எங்கெல்லாம் வரி ஏறி இருக்குன்னு பார்த்தோம், எங்கெல்லாம் வரி குறைஞ்சிருக்குன்னு பார்த்தோம். அப்போ மொத்தத்துல இதனால நமக்கு என்ன பாதிப்பு, இல்ல என்ன நன்மை? வாங்க, ஒரே வரியில இதோட மொத்த தாக்கத்தையும் புரிஞ்சுக்கலாம்.
ஒரே வரியில சொல்றணும்னா விஷயம் இதுதான். நம்மள மாதிரி சாதாரண மக்கள் யூஸ் பண்ற அன்றாட பொருட்களுக்கு வரிய குறைச்சிருக்காங்க. அதாவது நமக்கு ரிலீஃப். அதே சமயம் பெரிய கம்பெனிகள், லக்ஸரி பொருட்கள், பிரீமியம் சேவைகள் இது மேல இருந்த வரிய ஏத்தி இருக்காங்க. சுருக்கமா வரிச்சுமைய சாமானியர்கள் கிட்ட இருந்து எடுத்து மத்த துறைகளுக்கு மாத்தி இருக்காங்க.
சோ இப்போ உங்களுக்கு ஒரு முழுமையான பார்வை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெறும் ஹெட்லைனை மட்டும் பார்த்து முடிவு பண்ணாம அதுக்கு பின்னாடி இருக்கிற முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த ஜிஎஸ்டி மாற்றங்களை பத்தின உங்க பார்வை இப்ப எப்படி இருக்கு? உண்மையிலே இது நமக்கு பாதிப்பா இல்ல நன்மையா? யோசிச்சு பாருங்க.